இறப்பதா இறைவனை நினைப்பதா வாழ்க்கையை
இரு, இப்ப போடாது, இரு. காமெடி
வாழ்க்கையை வெறுப்பதா?
இது இன்ஸ்டாகிராம்ல லைவ் போடுறாங்களா? அதான் எனக்கே தெரியல.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடி.
ஏழு மனதை மாளிகையாக்கி இரவு பகலும் காவியம் பாடி.
ஆஃப் பண்ணி
ஏழை மனதை மாளிகையாக்கி
இன்ஸ்டாகிராமில் போற.
இரவு பகலும் காவியம் பாடி.
இல்லை, அது கரெக்ட் தான்டா. 1000 பேர் இருந்தாங்கல்ல ஃபாலோவர்ஸ்.
நாளை பொழுதை இறைவனை கழித்து நடக்கும் வழியில் நிம்மதி தேடு.
ஏன் எனக்கு 1000 பேர் வரல? ஃபாலோவர்ஸ் சேர்த்துட்டு எதனா
நடக்கும் வழியில் நிம்மதி
1000 ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கணும்.
அது எப்படி இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் சேர்த்து என்ன
தேடு.
கீழே உள்ளவர் கோடி
பண்ணுறாங்களா? வீடியோ போடுறது
வீடியோ போடுறது வச்சுதான் இருக்கும்.
நினைத்து பார்.
இதுலயே நீ யூடியூப்ல போடுற மாதிரி இதுலயே அப்லோட் பண்ணா, இந்த காமெடி மட்டும் ஷார்ட்ஸ் மாதிரி அப்லோட் பண்ணா
இருப்பதா இறப்பதா இறைவனை நினைப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா வாழ்க்கையை வெறுப்பதா?
ஃபேஸ்புக்கில் போகணும்.
அம்மா மகளே பத்மாவதி, என் பொண்ணை பார்த்து
ஃபேஸ்புக்கில் போடலாம்டா. அதான் அதில் அதே மாதிரி இருக்குதா பாரு பப்ளிக் அது.
நீங்க ஏன் எனக்கு தெரியாதுமா.
டேய், என் மகளை கண்ணை பாத்தீங்களா?
பொண்ணு பிடிக்கலையா கனரா கூட தள்ளுன்னு சொல்லிட்டுமே அவ தள்ளிட்டாளோ என் பொண்ணு செத்து போச்சானா இதுங்கிற இலவசமா சாவல உண்டு.
ஆமா, உண்மையாகவா?
மகாராணி வேற கேளு.
எங்க வசந்தரா? எங்கடா
இதுல 9 ரூபா இருந்தது. நான் பார்த்தேன், மானிடேஷன் 9 ரூபா இருந்தது.
வசந்தரா? வசந்தரா,
$9 வந்தது.
அதில் ஃபேஸ்புக்லையா?
பார்த்தேன்.
தாயம்பூ வச்சது யாரு பூ?
என்ன பூ?
அது வேற ஒண்ணு.
நீங்க அழ வேணாங்க. நீங்க எதுக்கு அழுவுறீங்க?
சரி, இப்போ போடு, இதுக்கு போடு.
நம்முடைய மகளை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றேன்.
நம்ம பொண்ணு எங்கன்னா கிணத்துல தள்ளிருந்தானே அழுவுறீங்க.
இதில் அதே மாதிரி தான் பப்ளிக்.
ஆமா,
ஆ,
நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன். நான் ஏன் தெரியுமா அப்படிலாம் பேசினேன்?
இரு, அது பாக்கல.
ஏன்
என்னை பாக்குறவங்களா காரி காரி துப்புறாங்க.
யாரா கார் கூப்பிடுது?
ஆ வாயில எச்சிக்கிறப்பா.
யாரா அவன்?
இவன் இரண்டாம் தரமா வந்திருக்கிறான். முதல் தரத்து பொண்ணு அந்த பத்மாதிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்பாளா? இப்ப கொடுமை காட்சி அப்படி இப்படி.
வசந்தரா, நினைவுபடுத்தி விட்டாய். நம்முடைய மகளை திருமணம் தானே? இப்பொழுது மாப்பிள்ளை பார்த்துட்டு வரேன்.
ஐயோ ஐயோ பப்பா போச்சு.
என்ன மாப்பிள்ளை பார்க்க போறேன்?
வேணாம் மாமா, ஏன் உனக்கு சிரமம்?
ஏன்
மாப்பிள்ளை நானே பார்த்துக்கிறேன்.
அம்மாவே மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க.
உண்மையாகவா?
மாப்பிள்ளை பெரிய இடம், மதிவதனாபுரி நாடு, ராஜேந்திர மன்னன். அவங்க பையன் சிவமணி தங்கமான பையன், கெட்ட குணம் ஒண்ணு கூட கிடையாது.
பரவாயில்லையே.
பப்ளிக் தானே
அடாடா,
ஆனா மலாந்தாச்சி 50 கிடப்பான்.
கொடுக்குற. இதுலேயும் அதே மாதிரி தான் ஆயிடுச்சா?
ஏண்டா
அவ்வளவு அடக்கமான பையன்.
ஆ,
அவளை அடக்க கொடுக்குமானவன்?
பப்ளிக் காட்டுது.
வசந்தரா,
நம்முடைய மருமக பிள்ளை என்ன வேணாலும் திட்டுங்க, பேசுங்க. மாமா ஏன் திட்டுற, எதுக்கு திட்டுற, ஒரு வார்த்தை பேச மாட்டான்.
ஏண்டா
அவன் மூஞ்சில எட்டி எட்டி ஓதி ஏமாமா என்ன உதைக்கிறேன்னு கேட்க மாட்டான்.
ஏண்டா
வாயில பால் ஊற்றி குடிக்க மாட்டான், வெளியே வந்து வீந்து கிடக்கும்.
ஏன்?
ஏன்னா அவ்வளோ அடக்கமான பையன். ஆனா அவன் செத்து
இரு இரு, அவன் என்னமோ சொல்ல வந்தான். அவன் என்னமோ சொல்ல வந்தான். அவன் என்னமோ சொல்ல வந்தான்.
அவன் பையன்
இல்ல, என்னமோ சொல்ல வர்றான் அவன்.
பாவத்தெல்லாம் நிம்மதி உண்மையை சொல்லிடலாம். எஜமா அந்த மாப்பிள்ளை ஐயோ அவங்க அம்மால போட்டுருவான்.
அந்த மாப்பிள்ள இரு, அவன் என்னமோ அவன் சொல்ல வந்தான்.
ஆண்டவா
என்னமோ சொல்ல வராண்டி.
ஒண்ணும் இல்ல மாமா,
சரி,
ஆண்டவா,
எனக்காக ஒண்ணு பண்ணுவீங்களா?
உனக்காக என்ன?
நான் பார்த்திருக்கிற மாப்பிள்ளை சிவமணிக்கும் நம்ம பொண்ணு பத்மாவதிக்கு கல்யாணம் பண்ணி வைப்பணும் ஒரே ஒரு சத்தியம் பண்ணி கொடு மாமா.
ஐயோ ஐயோ தெய்வமே, சத்தியம் பண்ணக்கூடாதான்.
வசந்தரா, என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லாம சத்தியம் கேட்கிற.
டியூப்லைட் தெய்வமே,
நான் சொன்னால போதும்.
உங்க மேல நம்பிக்கை இருக்குது,
ஐயோ பல்பு தெய்வமே, மென்டல் ஆயிட்டேன்.
ஏய், என்ன தனியா நீ பேசுகிற? எப்படா நல்லா தானடா இருந்த நீ.
இப்பதான். ஐயோ
வசந்தரா, சத்தியம் வேற வேணுமா?
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆண்டவா,
என் சீமா, உன் சொந்த பந்த மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஐயோ
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்தனா?
ஐயோ முருகா, சத்தியம் பண்ண கூடாது முருகா.
எனக்கு வாக்கும் ஒண்ணு நாக்கும் ஒண்ணு.
அப்ப மத்தால ரெண்டு ரெண்டுக்குதா?
பேச்சு அவன் மாத்தி பேசுறான், அவனுக்கு ரெண்டு நாக்கு அவனுக்கு.
சரி விடு,
செல்வாக்கு இழந்தாலும் இழக்கலாம், சொல்வாக்கு மட்டும் இழக்க மாட்டேன்.
இதில் போடுறா, யூடியூப்ல போடு.
சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய நானு. நான் சத்தியம் வேற செய்யணுமா உனக்கு?
சத்தியம் பண்ண கூடாது.
எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தானா என்னை கொண்டு வந்த சீமானு நான் காலமெல்லாம் உங்க ஆளுக்கு நான் செருப்பா இருப்பேன்.
இதில் போக மாட்டேன், போக மாட்டேது தானே? யூடியூப்ல போடு, யூடியூப்ல
ஆமா, ஆணிலே கால வைப்பா.
செல்லம் அழுவாத. ஐயோ அழுவாதம்மா, அழுவாத.
உங்க ஆளுக்கு நான் செருப்பா இருந்தாலும் நான் உங்க கைக்கு நான் வந்து என்ன
போடு. இந்த வியூஸ் நல்லா ஓடும்.
500 600 பேர் பார்த்துருந்தாங்க.
ஒரு என்னடா அது
சூடு.
கையில போடுவாங்களா? அதுதான் பேர் குட்டியே.
கிளவுஸ்.
அது இல்ல, இப்படி வெள்ளைய மாட்டுவாங்க.
அது ஆன் பண்ணிக்கிற பாரு, நெட் ஆன் பண்ணிக்கிற பாரு.
கை கிலோஸ், கை கிலோஸ்.
குலோசா இருப்பாங்க. நானு
க்ளோஸா நாம இருக்கலாம். வா, நீ எழுந்துரு,
கீழே இருக்கு.
என்ன குலோஸ்? கை குலோஸ்.
நெட் ஆனில் தான்.
கையுறை, கையுறை.
எழுந்துரு. ஏன் அழுவுற?
நான் உங்க கைக்கு நான் கை குலோசா இருப்பேங்க.
நம்ம தான் க்ளோஸா இருக்கிறோம்.
அத்தா
எழுந்துரு, எழுந்துரு.
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க.
ஐயோ முருகா, சத்தியம் பண்ண கூடாது, சத்தியம் பண்ண கூடாதா முருகா.
சத்தி தானே? சரி, சத்தியம் பண்றேன், எழுந்துரு. சத்தியம் எழுந்துரு, சத்தியம் பண்றேன்.
இந்த பக்கம் திருப்புடா.
வசந்தரா, நீ பார்த்திருக்கிற மாப்பிள்ளைக்கும் நம்முடைய மகள் பத்மாவதிக்கு திருமணம் இதுவே சத்தியம்.
ஐயோ சத்தியம் பண்ணிட்டா அந்த மாப்பிள்ளை உயிரோடு அவன் செத்து போனான் போனான்.
என்ன செத்து போன போறமா? அடி பாவி, நன்றி கட்டவ, என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்?
அல்பபத்து குடவலர் என்ன சொன்னார்? அல்பபத்து குடவலர் என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? சொன்ன வாய் கொண்டு மூடுவாய் என்று இடத்தை விட்டு நீ ஓடுவாய்.
கீழே கீழே.
சொன்ன வாய் கொண்டு மூடுவாய் என்று இடத்தை விட்டு நீ ஓடுவாய். என்ன சொன்னாய்? என்ன சொன்னாய்? பாவி, நன்றி கட்டவளே. ஐயோ, செத்து போன பொண்ணு, பொண்ணு கல்யாணமா?
இது போல பணத்துலாம் இருக்க கூடாது.
வாங்கி விட்டாளே, வாங்கி விட்டாளே. பாவி, நன்றி கட்டவளே, வந்தாடி. ஐயோ ஐயோ,
அவன்
ஏய் ஏய் ஏய், எங்க போற? ஏய், எங்க போய்?
அவன் பறந்து
ஏய், எங்க போற?
பெருசாது
எங்க போற?
பெருசாது.
அப்படி
ஏ எத்துக்குடா.
அவன் பறந்து அவன் உனக்கா பொண்டாட்டி, இந்த ஊருக்கே பொண்டாட்டி.
அங்கே பாடுறா, லைட் எரியுது பாரு.
It's not for.
எத்தனை பேர் பார்க்குறாங்க? ஒரு வரல தானே? பப்ளிக்கில் தான் இருக்குது, பப்ளிக்கில் தான் இருக்கும் கூட. பப்ளிக்கில் தான், பப்ளிக்கில் தான் இருக்கும்.
Ow! Is it some fifi? Oh, what's name no words? Is no was. Is no oh.
அவுட்ல விட ஃபர்ஸ்ட்.
Is not five? Was which is my way. Is wow. இங்கு மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது.
கேமராவை
18ஆம் நாள் யுத்தத்திலே துரியோதனும் பீமசேனனும் மாறி மாறி எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
பப்ளிக்ல
அந்த துரியோதனன் மாறுவேடத்தில் இருக்கிறான், பீமசேனன் வட்டி சோத்து துண்டு செணறி கிடக்கிறான். டே தம்பி அடிக்காதரா, வண்டி சோத்து துண்டு ஏன்டா என் நச்சுங்கிற அப்படின்னு துரியோதனன் கேட்கிறார். இந்த மகாபாரதத்திலே துரியோதன் தன்னந்தனிமையாக இருக்கிறான். சகுனி இல்லை, கர்ணன் இல்லை, யாருமே கிடையாது. ஒண்டியா நின்னுங்கிறான் உக்கார போய்.
ஏய், எங்கடி போற? ஏமா ஒதுங்க ஒதுங்க.
இப்பதான் நினைச்சு பாக்குறான், இந்த வீடாவது கொடுத்துக்கொள்ளாமா, இந்த நாடாவது கொடுக்காம கொடுக்கவில்லையே என்று.
ஏய், எழுந்து, ஏய், எழுந்து, எவன் கூட்டு போய்
பாக்குறா டேய் பூமுட்டு பையா
அடிக்கிறான் பீமன், அடிக்கிறான் துரியோதனன் கீழே வீழ்ந்து விட்டான்.
எழுந்திரி, எழுந்திரி. எவன் கிடக்குறான்? ஐயோ,
உக்கார் மாமா, உக்கார் சொல்ல.
எழுந்திரி,
உக்காந்தி.
எவ்வளோ முயற்சி பண்றான் பீமசேனன், முடியல.
எழுந்திரி.
அதாவது மகளிர் ஸ்டேஷன் என்ன ஸ்டேஷனுக்கு போனாங்க?
மகளிர் ஸ்டேஷன் யாருக்கு? யாரு மகளிர் ஸ்டேஷன்? எழுந்திரி.
கேஸ் குத்துறோம்டா டேய்.
கேஸ் இங்கேயே ஒரு கேஸ், இது வேற கேஸ் வர கொடுக்க போய்.
ஆஹா ஆஹா, கேசி என்பதை கண்டுபிடித்து விட்டார் மன்னர்.
ஒரு பொண்டாட்டிய போய் கேஸ்ன்றான்டா.
பொண்டாட்டியா நீ?
இது நன்றாக இருக்கிறது.
இப்ப நீ பொண்டாட்டியா? நீ எனக்கு பொண்டாட்டியாவே நடந்துக்கிற நீ. ஒதுங்கு ஒதுங்கு ஒதுங்கு. எங்க
ஏன் வேற எப்படி நடக்கும்? இப்படித்தான் நடப்பாங்க, வேற எப்படி நடப்பாங்க?
அப்படியே நடக்கணும். ஆமா, துரியோதனன் நடக்கணும். போடி போடி, ஒதுங்கு. இங்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்க.
வா வா தூங்க வா.
அடி பாவி.
பார்த்தாயா என் தாயார், பார்த்தாயா எனக்காக
எப்படியா
சண்டையில தான் கண்டுக்கூடாது. இப்போ
என்ன மாமனை தான் உனக்கு எப்படி செய்யற என்ன எனக்கு என்ன மாமா
எப்படி செய்யறது எனக்கு என்ன உனக்கு
எப்படி செய்யலாம்
உனக்கு.
பப்ளிக்கில் தான் போட்டுக்குது.
பாவி பாவி.
சூப்பராக நான் குச்சிட்டு வாங்க பூச்சி.
பப்ளிக்கில்
சத்தியமா
இப்படி அவள் வாங்குவாளோ
ஆடா ஆடா,
பப்ளிக்கில் இருக்குது.
இந்த உலகனை இப்படி இவள் வாங்குவாளோ?
நீ சாதாரண ஆள் இல்ல. வா, நீ காலமாக புலவர் அப்படியே கவி கட்டி,
எத்தனை தாண்டி எத்தனை அக்காலம்.
காலமாக புலவர் அப்படியே கவி கட்டி பாடுவாராம். அது மாதிரி
ஓகே,
ஏன்
எங்க அம்மா வாயை பார்த்தா தான் எனக்கு சூப்பராக இருக்குது. 107 மாதிரியே தர
மூடு சிரமக்குதா?
அடி பாவி,
நீ தான் மூணு ஒதுங்கி ஒதுங்கி வச்சு போய் பார்க்குறாங்க.
உன் மனம் என்ன கல்லாகி விட்டதா? பெரும் பாரியா? ஐயோ ஐயோ, செத்து போன பொண்ணுக்கு என் பொண்ணு கல்யாணம் சத்தியம் வாங்கி விட்டாலே, சத்தியம் செய்து கொடுத்து விட்டேனே.
மேலே இருக்கிற லைட்டாக கீழே வச்சுருந்தாங்க.
ஏய், என்ன அடிக்கிறது அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடி.
அது வந்து குழந்தைங்க பார்க்குறது. குழந்தைங்களும் பார்க்கலாம், ஆளுங்களும் பார்க்கலாம்.
ஒரு மணி நேரமா?
பார்த்து உக்காந்துங்கிற ரோசக்கார கத்தி நான் 100 பேரை குத்துன்ற கதை மங்காத.
ஐயோ எப்பா பண்ண கத்தி நல்லா இருந்தா குத்த தான் செய்யும்.
எனக்கு வலிக்குதுதான். தேய்ச்சி விட்டுக்கு உள்ள 3 போர்டுக்கா இருக்கிறான்.
போடுகாவா 3 ஆயிடுச்சா?
எல்லாம் தூங்குதுங்க.
ஆமா, ஆனா நீ என்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட.
ம் அது
சத்தியம் வாங்கி கைகளை கட்டி போட்டு விட்டாயே படுபாவி.
உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
அது
ஏன்
என்ன ஒரு முக்கியமான விஷயம், அந்த கல்யாணத்துக்கு நீ வரக்கூடாது.
வரக்கூடாது.
ஏன்டா வரக்கூடாது?
வந்தா உன் காலை வெட்டுவேன், உன் கைத்த வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா நீ வாடா.
கீக்க போறாங்க. அது
நன்றி கட்டவளே, நயவஞ்சி.
இருப்பா.
Kalakurom velukurom சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னொரு தரிசல் கலக்கிற இன்னொரு தரிசல், இன்னொரு தரிசல்
மந்துட்டான் தம்பி, மந்துட்டேன். உன்னால நான் எல்லாம் முடிஞ்சிட்டு என்ன கொஞ்சமா
கலக்கிற கலக்கிற.
Kalakurom velukurom சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட்ல மணி டொக்கு தட்டுங்க. எப்படி
Love you.
Like போட்டு விடுங்க.
ஆமா ஆமா.
தல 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 தல.
ஏய், என்னால அந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாது.
ஏன்
வாடா.
அது.
வரக்கூடாது? ஐயோ மகளே பத்மாவதி, ஐயோ மகளே, இறந்து விட்ட பிணத்துக்கு உனக்கு திருமணம் பண்ணி சத்தியம் செய்து கொடுத்து விட்டேனே. அம்மா மகளே பத்மாவதி, அம்மா.
அப்பா, எந்தன் மனக்கோயில்.